ஹியூமன் சிவிலைசேஷன், அதாவது மனித நாகரிகம் 6000 வருஷத்துக்கு முன்னாடி தான் தோன்றியதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா 28,450 வருஷத்துக்கு முன்னாடி செய்யப்பட்ட சிவன் சிலை நம்ம இந்தியாவுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது எப்படி மனித நாகரிகமே 6000 வருஷத்துக்கு முன்னாடி தான் தோன்றியது அப்படின்னா ஆல்மோஸ்ட் 30,000 இயர்ஸுக்கு முன்னாடி யாரால எப்போ எப்படி இந்த சிலை செய்யப்பட்டிருக்கும்? எனக்கே ஆச்சரியமா தாங்க இருக்கு. But it's proven. அமெரிக்கால இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியா அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ரேடியேஷன் லெபார்டரியில இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகின் மிக பழமையான நாகரிகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எஜிப்ட், கிரீஸ், மெசபடோமியா, ஹரப்பா போன்ற நாகரிகங்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முன்னாடியே சிலைகள் இந்தியாவுல செய்யப்பட்டிருக்கு. அதுல சிவன் உட்கார்ந்திருக்க மாதிரியும் சிவனுடைய தலைமையில நாகம் இருக்க மாதிரியும் இந்த சிலை செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலை இருந்த பாக்ஸை கார்பன் டேட்டிங் பண்ணி பார்க்கும் பொழுது 28,450 வருஷம் பழமையானது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆல்மோஸ்ட் 30,000 இயர்ஸுக்கு முன்னாடி சிலை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா நம்மளுடைய மனித நாகரிகம் எவ்வளவுதான் பழமையானது அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்க அறம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.